கதை நேரம், கதை நேரம். கதை இது கதை எங்க ஊரு கதை, அப்ப நத்த பாட்டன் பாட்டி சொல்லி வந்த கதை. கதை இது கதை எங்க ஊரு கதை, அப்ப நத்த பாட்டன் பாட்டி சொல்லி வந்த கதை. பாட்டி சுட்ட வடையில ஆரம்பிச்ச கதை இப்ப பல்லு போய் சொல்லு போய் கண்ணம் ரெண்டு முள்ள போய் தாக கிடந்தாலும் நாங்க கேட்போமல்ல கதை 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 கதை. ஊர்கதை, உறவு கதை, நாய் கதை, நரி கதை, தெய்வ கதை, தேச கதை, பேய் கதை, பெருமாள் கதை, ஒட்டி உறவாடி நாங்கள் ஊட்டி வந்த கதை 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 கதை. ஒட்டி உறவாடி நாங்கள் ஊட்டி வந்த கதை. எங்க பாரம்பரியங்களை பக்குவம் அப்பணி காத்து சந்ததிகள் தோறும் நாங்கள் காத்து வந்த கதை சொல்ல போறோம், நல்ல கதை சொல்ல போறோம். தான் தொலைக்காட்சியில் கதைக்கு ஒரு பஞ்சம் இல்ல. கதை சொல்ல போறோம், நாங்க கதை சொல்ல போறோம். தான் தொலைக்காட்சியில் கதைக்கு ஒரு பஞ்சம் இல்ல. கதை நேரம், கதை நேரம்.
ஏய் என்னடா என்ன மாதிரி உண்ட புள்ள பாசாவே இல்லை?
என்ன என்ன
எனக்கு அப்பவே தெரியும், இந்த மோட்டர் சைக்கிள் ஏற்றி கொண்டு போறது, அந்த கிளாஸுக்கு கொண்டு போறது, இந்த கிளாஸுக்கு கொண்டு போறது, காசு அநியாயமா செலவழிச்சதான் மிச்சம். எனக்கு அப்பவே தெரியும் உண்ட புள்ளைய பற்றி. அடி, முயல் பிடிக்கிற நாயை வந்து மூஞ்சில தெரியும் சரியா? அது அந்த முயலை கலைச்சி பிடிக்குமா பிடிக்காதாண்டு அப்பவே சொன்னேன். சும்மா தூக்கி எறிஞ்ச போட்டது படிக்கிறது படிக்கட்டுக்கும் வீட்டில் இருக்கிற இருக்கட்டுக்கும் கேட்டியா நீ? ஆ வீணா அநியாயமா மோட்டர் சைக்கிளுக்கு காசு செலவழிச்சு ஊற்றி பெட்ரோலை ஊற்றி ஊற்றி அந்த கிளாஸுக்கு இறக்குறேன், இந்த கிளாஸுக்கு இறக்குறேன், அந்த கிளாஸுக்கு போறேன். காலமா பள்ளிக்கூடத்துக்கு போனது வந்து இறங்கி சாப்பிட்ட கையோட கொண்டு போயிடுவேன். இப்ப என்ன பாஸ் ஆகுமா? அமைதியா இருக்கிறத பார்த்தா புள்ள பாஸ் பண்ணிட்டு போல இருக்குது.
சரி ஆ ஃபெயிலா போயிட்டு
ஃபெயில் ஃபெயில் ஆகுச்சுதா? தெரியும், எனக்கு தெரியும். அடே அதை ஒன்று சொல்லுவாங்க தெரியுமா, ஆறு போற இடம் பார்த்தா தெரியும்டா, ஆறு போயிருக்கிற இடத்த பார்த்தா தெரியும், இந்த பக்கத்துலாம் போயிருக்குது. அது போய்க்கே இருக்கிற கஞ்சல் குப்பையில அள்ளி கொண்டு கல்லு கில்லு எல்லாத்தையும் அடிச்சு தள்ளி கொண்டு போயிருக்கு. உன்னை பார்த்தா தெரியாத உண்ட புள்ள எப்படி இருக்க மாட்டது? உங்க குடும்பத்திலே படிச்சு படிச்சு சொன்னான். அதண்டாலும் பரவாயில்லையடாப்பா, நாங்க நினைச்சோம் ஐயோ நான் போறேன், நான் என்ன மாதிரியான கேட்டுட்டு வருவோம் தான் நான் வெளிக்கிட்டு நான்.
இதான் வந்த நீ கதிர் ஒன்று திரட்டு.
எனக்கு தெரியுமாடா, எனக்கு தெரியும்.
இப்ப நீ எங்க வந்த நீ?
உன்னட்டாண்டா வந்தனாடாப்பா, என்னடா எங்கட சொந்தத்துக்கிட்ட இருக்கிறது என்ன மாதிரி உள்ள படிக்கிறது பாசா வெயிலான்னு கேட்டுட்டு போவோம்னு வந்தான். இங்க வந்து ஏழை பாஸ் பண்ண இடத்துல வந்து என்ன தேடா தேனியை குடிக்கிறது இருக்கிறது. மான மரியாதை போகுடா. பக்கத்து வீட்டுக்காரெல்லாம் கேட்க போறாங்கடா, என்ன மாதிரி கூட சொந்தக்கார அந்த பிள்ளைய என்ன மாதிரி அவர் கோடிக்கடி கொண்டு போயிறேன். ஒழுங்கேக்கலான உரும்புரும்பன்னு சத்தம் கேட்க, ஐயோ வாவி என்ன சுலோண்டு சுலோண்டியடா.
வீதி கொண்டு அடேப்பாங்கன்னு ஒரு சொந்தக்காரன் கூப்பிட்றான்னு கையை காட்டினேன். ஆ வாரம் வாரம் புள்ளைய கிளாஸுக்கு கொண்டு போறேன்.
இது சின்ன பொடியல்
சின்ன படியலண்டு அதைத்தான் சொன்னான், விளையாட அப்படிதான் பிள்ளையிலேண்டு இல்லை இல்லையான்னு கொண்டு திரிஞ்ச அணியானு இதுதான் என்ன கதைக்கிற கதை தெரியும் தானே. புள்ள படிக்காதன்றதை கொண்டு போய் இந்த படிக்கு படிக்குதுன்றது ஒரு பிள்ளைக்கு சாப்பாடு காணுமெண்டா இல்லைன்னுட்டு போட்டு திணிக்கிறது போட்டு.
பாஸ் பண்ணியிருந்தா
அது பாஸ் பண்ணாருன்னு எனக்கு தெரியும் தானே. கேள்வியை பெற கேள்வியை ஒரு பாசு பண்ணி இருந்தா
அது சின்ன பொடியெல்லாம் அங்கே இங்கே சின்ன சின்ன பிள்ளை வேணும், அதுக்கு புரிய கதைக்கிறதா? நாங்க
அதே சின்ன புள்ள பல விடம்னு தெரிஞ்சு அப்புறம் ஏண்டா கொண்டு கொண்டு அலங்கழிஞ்சனி புள்ளைய
நானே நொந்து போய் இருக்கிறேன். இந்த புள்ள பா
அந்த பேர் எங்க புள்ளைய விளையாட வேற கலைச்சி விடுங்க. அவன் படிக்க போறான், போ போ இங்க வராத, இங்க இப்ப வராத இங்க. இப்ப என்ன நிலைமை உங்களோட புள்ளை?
எல்லாருக்கும் ஒரு ஆசை இல்ல, அவன் விளையாட போட்டான்.
எங்க புள்ளைய ஒளிச்சு வச்சுட்டியோ
எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்குதானே.
விளையாட போட்டுது,
சி டியூஷனை போட்டான்
திரும்ப நீ கொடுக்க போட்டான். பார்த்து கொண்டு தூக்குல எங்களை தொங்கிரும், இல்லாட்டி நீ தூக்குல தூக்கி போட்டு விடு.
இல்ல, ஒரு பொடியல் சின்ன பொடியெல்லாம் நான் அதை படித்தேன் என்ன படிக்காது என்ன
ஆ படிச்சா என்ன படிக்காட்டி என்னன்னு விட்டுக்கலாம் தானே. அதை புள்ளைய தண்டை பாட்டுக்கு போட்டு படிக்கிறது வருகிறது விளையாட்டுக்கும் கொஞ்சம் அப்புறம் படிக்கட்டுக்குமெண்டு. எந்த நேரம் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்ததுலேருந்து நான் வாசலுக்குலேருந்து ஒட்டி பார்த்தா போவேன் வருவேன் போவேன் வருவேன். ஆனால் கடைசி எட்டு மணி மட்டும் பிள்ளைய கொண்டு போய் வந்து எங்கடா பண்ணி இப்போதான் எங்கள் கிளாஸ் முடிஞ்சது பிள்ளைக்கு. இதோடையே நான் கீசலிக்கு போகுதுண்டுவேன், இதோடய இந்த வாழ்க்கை போகுது. என்ன ஒரு கொஞ்ச நாளைக்கு தான் பிள்ளைக்குண்டுவேன். நான் சொன்ன கடவுளை புள்ள படிச்சுட்டு நல்லா வர போதும்ட்டு. நேற்று ஆரம்பிச்சாங்களோடாப்பா இதுக்குள்ள புந்தாங்க படிக்கிறதுண்டு. நான் நினைச்சேன் கூட இங்கே சொந்தக்காரத்துக்குள்ளே ஒரு பிள்ளையாண்டு படிக்க வர போதுண்டு. இங்கே வந்து கேட்டால் எல்லாம் முறிச்சோடுவே கிடக்கு. காகத்தை கூட காணலைடாப்பா. நான் தான் வந்திருக்கிறேன் போல இருக்குது.
பிள்ளை பாஸ் பண்ணாதது பெரிய பிரச்சனை இல்லடாப்பா.
பாஸ் பண்ணதுதான் பிரச்சனை. இப்ப பாஸ் பண்ணியிருந்தா எங்க எங்கூட நிலைமையை நினைச்சு பாரு. நீ
ஏன் என்ன
அடிக்கடி வந்துருப்ப, அடிக்கடி கண்டது டோபி இப்போ வீட்டை சாப்பிட வாங்க கொண்டு போய் இல்லாட்டி வீட்டுக்கு சாப்பாட்டை கொண்டு வந்து வந்துருப்ப. இவ்வளோ அந்நிய அல்லோல அல்லோலமெல்லாம் பண்ணிருப்ப. இங்கே ராசா கூப்பிட்டு கூ கூப்பிட்டு கதைச்சா கூட நிற்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்லையானோண்டு புர்றன்னோண்டு போவேன்.
என்னத்தான் சொல்றீங்க?
இல்லை நான் வேறு ஒருத்தனுக்கு சொல்றேன், அங்கால ஒரு மாங்காய் மடையனோடு இருந்தவன், அதுக்கு தான் கேட்குறேன்.
ஆஹா, இப்ப இந்த பிள்ளைகள் பாஸ் பண்ணலன்றதுல வந்து இவ்வளோ பிரச்சனை நடக்குதானே, ஏன் அப்படி?
ம் ஓ ஏன்னா அப்படி எங்கட பிள்ளைகளும் விளையாட வேற கலைச்சு விடுறாங்கல்ல. நீங்களும் புள்ள படிக்கோடு மாட்டதுக்காக சுற்றி வராத வராத அவரு அவன் படிக்கிறான், நீங்க போட்டு பிறகு வாங்கோ.
ஆ
ஆ எந்த கார பிள்ளைகள் வருதுன்னோன்னு எங்களை பிள்ளைகள் அங்கே அவனோட சேர்ந்து விளையாட வருவோம்னோன்னு தச்சமா அவன் வீட்டை இங்கே எங்களோட வீட்டுக்கு விளையாடுறதுன்னோன்னு உடனே வர்றது. அங்கே நிற்கிறானோ, ஏய் உனக்கு சொன்னானல்ல ஆட்டக்காரி வருவா அங்கே இருந்து கொண்டு அப்படியே அப்புறம் வந்து நிற்கிற உடனடியாக அங்கே போகணும், டியூஷனுக்கு போகணும், அடுத்த கிளாஸ் இருக்கு, இங்கே வந்து விளையாடு கொண்டு நிற்கிறேன். சொந்த பந்தங்கள் இருக்க கொஞ்சம் விளையாடுறதுக்கு விட வேண்டியானு. ஏதோ நாங்கள் தான் பெரிய பவுன் முட்டையை போட்டு வச்சிருக்கிறோம், அது பவுன் அப்படி அடகாக்கணும், அது பவுன் குஞ்சாவே வரணும் மட்டும் பார்க்கிறது.
ஆ
ஏ இப்போ பார்த்தா கிட்ட இங்கே போய் கிடக்குது. இல்லை
கதை ஒன்று சொல்லட்டேன்.
என்ன திரும்ப கரை போ பாடி வந்து கொண்டு விட்ட பிள்ளைக்கு கதையை சொல்லி கட்டுறது. என்ன துடி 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 என்ன கதை சொல்ல போற? சொல்லு சொல்லு.
ஆ
ம் சொல்லு துளை சொல்லு.
ஏ இப்ப ஒரு சின்ன பொடி இருக்குது தானே, அது குறைச்சி பாஸ் பண்ண இல்லைன்னு சொன்னா அது மனசையே நாங்கள் நோகடிப்பான்.
ம் இது கடை
இல்லை இல்லை, நான் கதை சொல்லணும்னு வந்தேன்னா கேளு.
இதைத்தான் நான் திரும்ப கேட்கிறேன்.
ஆ
ஏன் அந்த புள்ள இப்போ பாஸ் பண்ணல ஏன் நோவடிக்கணும்னு கேட்கிறேன். நீ இதே தான் அந்த கொஞ்ச நேரம் யோசிச்ச நீ அந்த புள்ள விளையாட போய் விளையாட போகிறது அந்த லோனு குலசிப்பு இருக்குது, கிளாஸுக்கு போ கிளாஸுக்கு போ, அங்கே வா இங்கே போ, இருந்தாயிரு, புத்தகத்தை புத்தகத்தை பார்த்து கொண்டு காலமை முடிஞ்சோடனே புத்தகம் பார்க்க தூக்கி போடு, பள்ளிக்கூடத்துக்கு போ, அது முடிஞ்ச உடனே உடனே அடுத்த கலவு ரொம்ப போடு, அடுத்த வகுப்புக்கு போ.
இது மற்றாக்கள் செய்யற விஷயம். நான் எந்த பிள்ளைக்கு அப்படி ஒன்றும் செய்ய இல்லையே.
ஏ செய்யலையே எத்தனை முறை ரோட்டு நின்று சொந்தக்காரன் மராடே இல்லைடாப்பா என்ன வேணும்னு விசாரணை பண்ணுவோம். அப்புறம் உங்கள் பாருங்க நான் பிள்ளைய இது கிளாஸுக்கு கூட்டின்னு போகிறேன்.
இந்த ஒரு கதை ஒன்று சொல்லிட்டேன் நான், அந்த கதையை சொல்றேன். அந்த ஒரு தமையன் தம்பி தோட்டம் வச்சவங்களாம்.
ம் ம் ஆ
சரி, அந்த காலமா. அப்ப தமையன் தம்பி தோட்டம் வச்சால் தமையனுக்கு கல்யாணம் கட்டி ரெண்டு பிள்ளைகள். சரியா?
ஆ
ரெண்டு பொம்பளை பிள்ளைகள். சரியா?
ஓ
தம்பிக்காரன் கல்யாணம் கட்டி அவனுக்கு நல்லா நாலு ஆம்பளை பிள்ளைகள். சரி, தம்பிக்காரனுக்கு நாலு ஆம்பளை பிள்ளைகள், மூத்த தமையனுக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைகள்.
ம்
அப்ப இவர் ரெண்டு பேரும் தோட்டம் நெல் விதைச்சவையாம். நெல் விதைச்சு அறுவடை எல்லாம் செய்து இப்ப சூடு வச்சாச்சு. சரிதானே?
ம் யாருக்கு சூடு வைக்குது?
தெரியும், சூடு வச்சா சூடு தெரியும் தானே நெல் அரைக்கிறது. சூடு வச்சால் தமையன்காரன் வந்தாராம்.
ஆ ம்
வந்துட்டு யோசிச்சாராம், டேய் தம்பிக்கு நாலு ஆம்பளை பிள்ளைகள், பாவம் அவன் கஷ்டப்படுவான், சரியோ,
ம்
தம்பியின் மனுஷியும் அவள் பாவம், அவளை கஷ்டம் கொண்டு போட்டு அது அதில் கிடந்த நெல் சூட்டி அள்ளி என்ன தானா தம்பியின் சூட்டுல தூக்கி வச்சானா கணக்க வச்சுட்டு அவன் போயிட்டான்.
ம்
அப்ப தம்பிக்காரன் வந்தானா. அவன் வந்து பார்த்தானா, அவனோட அண்ணனை விட எனக்கு இந்த முறை கொஞ்சம் சூடு வந்து இருக்குது, அண்ணன் பாவம் ரெண்டு பொம்பளை பிள்ளைகள், அண்ணன் பொம்பளை பிள்ளை ரெண்டு வளர்க்க போறான், அதுகளுக்கு கொஞ்சம் சீதனங்களை கிதனங்களை சேமிச்சு வைக்கணும் என்று போட்டு அவன் என்னதான் தண்டை சூட்டுல இருந்து அள்ளி கொஞ்சத்தை தமையனுக்கு வச்சான்.
தமிழுக்கு வச்சு. ம்
சரி என்று போட்டு இது ரெண்டு பேருக்கும் வச்சதை வச்சு ரெண்டு பேருக்கும் தெரியாது.
ஆ
அந்த சூடு அடிச்சாச்சு தானே, அங்கால தம்பி என்ற நெல் இங்கால தம்பி நெல் போட்டு கிடக்குது.
ம் ஆ
இப்ப தம் தம்பி தம்பியார் வார வார வந்துட்டு அடே அண்ணனை விட எனக்கு கூட நெல்லா கிடக்குது, அண்ணனுக்கு கொஞ்சம் கொடுப்போம், ஏண்டா அண்ணன் பொம்பளை பிள்ளை ரெண்டு போட்டு இந்த நெல்லிலே மல்லி அண்ணனுக்கு போடுறேன்.
ம்
அப்ப இவர் போட்டுட்டு இவர் சாக்கரைக்க போட்டார். இப்ப அண்ணன் வார வந்து பாக்குறாரு, தம்பிக்கு நாலு பொடியல், தம்பி தான் நல்லா இருக்கணும்னு தம்பி அள்ளி போடுறான், அள்ளி போட்டுட்டு போறான். அப்ப இந்த உதவி செய்யற மனப்பாங்கன்றது அந்த காலத்துல அந்த சொந்த பந்தத்துக்கு அதிகமா இருந்தது.
ஓ, சொந்த பந்தத்தை பற்றி கதைக்கிறான் பாரு கதை. ஆ சொல்லு சொல்லு.
ஓ அப்ப தம்பி நல்லா இருக்கணும் அண்ணா நல்லா இருக்கணும்னு சொல்லி அந்த காலம் இப்படி நெல்லுகளை அள்ளி போட்டு நல்லா இருந்த கூட்டு குடும்பம் இருந்த காலம்.
ஆ ம் ம்
இப்ப எங்க ஒரு சொந்தத்துல ஒன்று நல்லா வர போகுதுன்றதுக்காக காசியில இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் நேர்த்தி வச்சு எண்ணெய் ஊத்தி கிடக்கிற உலகம் இப்ப. சரி பரவாயில்லை, இப்ப நீ வந்தனே இதான் கொஞ்ச நேரமாகுது.
இருக்கிறதுக்கு வந்து நான் இங்கே என்னென்று கேட்டுட்டு போக மாட்டான் வந்து நான். அப்ப உள்ள கதை கதை சரி போல இருக்குதா?
ஐயா அந்த காதுல கேட்ட அந்த பிள்ளை என்ன வேதனை போடுமா கொஞ்சம் சரியா கதை என்னடா?
என்னத்தை சரியாக இருக்கிறது இல்லையடாப்பா. டே இதென்னாலும் போடுறோம் இல்லடாப்பா. இந்த ஃப்ரெண்டோட புள்ள இருக்கு, என்னடாப்பா நூற்று எண்பத்தி ரெண்டடாப்பா எடுத்து வச்சிருக்காரு.
ஆ
அவன் என்ற ராசா விட்டு விட்டு கொடுத்துறான், ஊருக்குள்ள அதை கொடுக்குறான், அந்த கொடுக்குறான், சாப்பாடே போட்டு தள்ளுறான்டாப்பா அவன்.
ஆ
அவன் படிக்கிற புள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு வருமாடா உங்களோட புள்ளைய படிக்கிறது. அவன் தேப்பன் அந்த தேப்பன் பொண்ணு புள்ளைய தேப்பன் வேலை தெரியுமா என்ன மாதிரி என்ன அது அந்த அந்த தேப்பன் இடத்துக்கு நீ வருவீங்க. ஏத்த பெரிய இடிகள் மாரி புள்ளைய கொண்டு திரு நான் இது அவனும் என்ன கொண்டு திரிஞ்ச வந்தான் விட்டுட்டு இருந்தான் புள்ள படிக்க மாட்டேன். இதுல இது உண்ட புள்ள படிக்காண்டு தெரிஞ்சு நீ இல்லை படிக்கணும்ன்றதுக்கு வற்புறுத்தி கொடுக்குறாள் நீ. அவன் என்ன பொண்ணு இந்த அடுத்த முறை கூப்பிட்டுக்கான், அடுத்த முறை சாப்பாட்டுக்கு வந்து வேற சொல்லியிருக்கிறான். ஒரு இல்லாமல் சாப்பாடு போடுறான் அவன்.
ஆ
ம் அது புள்ளே புள்ளையரை வாடி வைக்கும் அது அப்போ அந்த புள்ளை பார்க்கவே தெரியலடா. அப்படி என்ன மேல் பாஸ் பண்ணுவான்னு தெரியுமாடா. அது தகப்பனுக்கு தெரிஞ்சிருக்குது. இது உனக்கு என்ன தெரிஞ்சிருக்கு? புள்ள படிக்காதுன்னு தெரிஞ்சு புள்ளைய கொண்டு வந்து நீ பண்ணி அவனுக்கு தெரியும் எந்த புள்ள படிக்கும், எந்த புள்ள பாஸ் பண்ணும். பிறகு என்னத்துக்கு நான் புள்ளைய நான் திரும்ப கொண்டு வேலை கழிப்பான்.
ஆ அது என்ன புள்ள பாசு?
ஓ புண்ணு என்ன நூற்றி எண்பத்தி ரெண்டு.
ஆ நான் நினைக்கிறேன் உண்ட புள்ளை ஏதோ பாசம் நீ
எந்த பிள்ளைங்க எங்க எந்த பிள்ளைகளெல்லாம் ஏற்கனவே படிச்சதுகள். பிறகு எந்த பிள்ளைய நீ வந்து கேட்கிற? நீ
உண்ட பிள்ளை எல்லாம் குறைச்சி பாசோ?
எந்த பிள்ளைகள் எல்லாம் இங்கே பாஸ் பண்ண எங்களுக்கு தெரியும் தானே. எந்த பிள்ளைய பாஸ் பண்ணாட்டே உண்ட உள்ள பாஸ் பண்ணுமா சொந்தத்துக்குள்ள இருக்கிறது.
உண்ட பிள்ளைகளும் ஒன்றும் பாஸ் இல்லையே.
ம்
நான் ஏதோ உண்ட பிள்ளையெல்லாம் பாஸ் யோசிக்கிறேன்.
அதுக்குள்ள பெரிய கதைகள் மட்டும் கொண்டு போய் கூப்பிட்டா நிற்கிறையில பிள்ளையோட சேர விடுறையில அவன் பிள்ளைய எங்கடா போய் இதுக்கு அந்த பிள்ளைய நினைக்க நினைக்க தாண்டா போயின்ற ராசா.
ஆ
அவன் அவன் படிக்கிற பள்ளிக்கூடமே அப்படி.
ஆ
அது நான் அப்ப என்ன இந்த பள்ளிக்கூடத்தை கொண்டு போகாத, இந்த பள்ளிக்கூடத்துக்குள்ளே தண்டாத, இந்த கிளாஸுகளை கொண்டு போய் விடாதேன்ட்டு.
விஷம் விஷம். ஆ
அந்த பள்ளிக்கூடத்துல கொண்டு சேர்க்காத சேர்க்கான்னு கொண்டே சேர்த்தேன். ஏதோ பெரிய நல்லா பெரிய பெரிய பள்ளிக்கூடம் அதில் போனோன்னா பிள்ளை எப்படி எல்லாம் கிழிஞ்சு வந்துருமேன்.
ஆ இங்க
அவன் பிள்ளைய பேரு என்ன பள்ளிக்கூடத்தை படிக்க என்ன மாதிரி அவங்க எடுத்து கொடுக்குறாங்க, என்ன மாதிரி எத்தனை மணி மட்டும் படிச்சு போட்டு வந்திருக்கும் புற விளையாடு.
ஆ
ஏதோ இல்லாத பிள்ளைய தான் தான் பெற்று வச்ச மாதிரி கொண்டு கொண்டு ஓடி ஓடி திரியுது.
அவ அந்த பிள்ளை நீ ஏத்தி இறக்கிறீ இல்லையே?
நான் என்னடா என்ன ஃப்ரெண்டுற பிள்ளையடாப்பா, அதை பார்க்கவே தெரியுமா? அது பிள்ளைய இறக்க தேவையில்லை, அது தானே இருந்து தானே படிச்சு தானா வந்திருக்குது. உனக்கு தெரியும் தானே உண்ட புள்ள உன்ன மாதிரி தான் இருக்குமென்னு தெரியாது. அதுதான் முன்னுக்கு சொன்னேன், முதல் பிடிக்கிற நாய மூஞ்சிலே தெரியுமாட்டது.
ஐயோ. ஆ
உன்னை பார்த்தா தெரியாத உண்ட புள்ள படிக்குமா படிக்க இல்லையாண்டு. அடே அதான் அந்த சொல்லுவாங்க தெரியுமா, என்ன கண் போன பிறகு சூரிய நமஸ்காரம் செய்யறாண்டு, அதுதான் நீ இப்ப சொல்ற தேவை எனக்கண்டு. இனி அதெல்லாம் நடந்த பிறகு இனி தேவை உனக்கண்டு சொல்லி என்ன யோசனமா? அவன் தஞ்சமன் கேட்டானண்டா என்னண்டா அவனை வீட்டு சாப்பாட்டுக்கு போறேன்னு தெரியாம இருக்கு.
எங்க
அவன் கேட்டானண்டா என்ன சொல்றேன்னு தெரியாம எனக்கு. என் ஃப்ரெண்ட் தான் அவன் பாஸ் பண்ணினாலும் சொன்ன இது போடுறேன்டா.
பாஸ் பண்ணு பாஸ் பண்ண இல்லைண்டா பாஸ் பண்ண இல்லை தானே. இதுல என்ன சொல்றதுக்கு என்ன பக்கம் இருக்குது, என்ன இது இருக்குது?
நானும் பெரிய இதோ அவன் கொண்டு திரிஞ்சு கொண்டிருக்கிறான், நம்முடைய இதுதான் அவன் கொண்டு திரிகிறான் என்று சொந்தக்காரன் வந்தான். அவன் அடிக்கடி புள்ளைய கொண்டு போகிறான், வகுப்புக்கு கொண்டு போகிறான், எட்டு மணிக்கு தான் புள்ள வருதான்னு நானும் பெரிய இதில் விளாசி தள்ளி விட்டேன் இந்த புள்ளைய பற்றி.
நீங்கள் நீங்கள் விளாசினியர் எந்த பிள்ளைய பற்றி?
ம் ஆ எந்த உண்ட பிள்ளைய பற்றி நானும் அவனுக்கு விளாசி அந்த பிள்ளை அப்படியும் படிச்சுட்டு வருமாண்டு. அப்பயும் எனக்கு மனசுக்கு தெரியும் இது பாஸ் பண்ணாதான்டது.
ஆ அப்ப என்ன விளாசினியர்?
என்ன செய்யறது, எனக்கும் கொஞ்சம் பெருமையா இருக்கணும் வேணும். அவன் புள்ள இதண்டா போதண்டாக்க நான் விட்டுட்டு இருக்கிறது சொந்தத்துக்குள்ள இருக்க பிள்ளைய.
ஆ இப்ப எங்கட எங்கட அரசியல்வாத மாதிரி யார் ஒருத்தன் போட்ட இதை தான் செய்த மாதிரி இந்த பேர் போடுற மாதிரி அப்படித்தான் நீங்களும் சில அதை செய்ய வலிக்கிட்டு இருக்கீங்க.
ம்
இது என்ன கொடுமையாப்பா இதுல பிள்ளை
எனக்கு இந்த வீட்டுக்கு மொத்தத்தை கால் வைக்கவே எனக்கு அருவருப்பா இருக்கலாமா. ஒரு பக்கத்துக்கு இருக்கிற சினமெல்லாம் கேட்க போகுகள், என்ன மாதிரி அவர் போய் வந்தவர், இன்னும் உங்களோட சொந்தக்காரனு புள்ள என்ன மாதிரி பாஸ் பண்ணிட்டா என்ன செஞ்சுட்டுது, என்னத்தை செய்யறத என்னத்தை சொல்றேன்னு தெரியாம இருக்கு.
இல்லை பெருசா நீங்க ஒன்றும் சொல்ல தேவையில்லை, பிள்ளை பையிலன்னு சொல்லி விடுங்க. அவன்
ம் அப்போ பெயில் படுற போடுற புள்ளையன்னு திருங்கி கொண்டு திரிஞ்சனியா நீ ஒரு ஒழுங்கேக்க ஒழுங்கோ இரவு இரவா ஓடி ஓடி திரிஞ்சானே காலமாக ஓடிக்கிட்டா இரவு எட்டு மணிக்கு தான் வர்ற சத்தம் கேட்கும்.
இந்த யாழ்ப்பாணத்திலேயோ இவ்வளோ பிள்ளைகள் எழுதி இருக்குது, அதில் கொஞ்சம் பிள்ளைலாம் பாஸ் பண்ணது. அப்ப எல்லாரும் பாஸ் பண்றேன்னு சொன்னா அது அதான ஒரு மெரிட்னு சொல்லி கொண்டு வச்சுக்கிறாங்க. அந்த மெரிட்டுக்குள்ள வந்தா தானே. இப்ப மெரிட்டுக்குள்ள வந்தாங்கலாம் நூற்றி முப்பத்தி
அடே அது படிக்கிற ப பள்ளிக்கூடத்தை பொறுத்து இருக்கடா, தாய் தகப்பனை பொறுத்து இருக்கடாப்பா, சரியா, அதில் சேர்ற இடங்களை பொறுத்து இருக்கு. நீ அப்படியா ஏதோ நான் தான் பொன் குஞ்சு போட்ட மாதிரி கொண்டு திரிஞ்சேன், கிழிக்குது உள்ள கிழிக்குதாண்டு. இப்போ உடனடியாக அந்த ஒழுங்கா முழுக்க கிழிச்சு விட்டுருக்கு. வேலையில கிடந்த ஒன்றையும் காணு.
என்னது
ம் கதியாலத்தான்
இப்போ ஒரு கதை சொல்லட்டே?
திரும்ப பேர் ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, அது ஞாபகம் வருது இல்லை.
சொல்லும், பரவாயில்ல. நான் இவ்வளவு தூரம் முன்னால முகத்துல காரி துப்புற மாதிரி சொல்லிக்கல.
சரி சரி சொல்லு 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 கதையை சொல்லு கதையை சொல்லு.
நான் இதுக்கு மிஞ்சி என்னத்தை சொ என்னத்தை சொல்ல ஆ போறீங்களே டி டிவி கேட்டோம்.
நான் போய்க்கு வருவோம் பார்க்குறேன், நிற்க விசிறா இருக்கு எனக்கு. ஓ போவோம்னு நான் பார்க்குறேன். சரி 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 இங்கே டீயெல்லாம் குடிச்சேன் எனக்கு என்னத்துக்கு இப்போ ஒரு பாஸ் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, பிள்ளை இதை பண்ணி சரி இங்கே வந்து டீயை குடிச்சிட்டு ஒரு வெந்தன்மையாக போகல.
ஆ
ரோட்டில் தலைகாட்டு இல்லாமல் இருக்கிறான்.
என்ன கொடுமையப்பா, என்ன கொடுமை, என்ன கொடுமை. எந்த புள்ள பாஸ் பண்ணா இல்ல, நான் ஒன்று கேட்கிறேன், உங்களோட புள்ள மூணும் பாஸ் பண்ண தானே?
எந்த புள்ள ஒரு புள்ள பாஸ் பண்ணியிருக்கு,
ஆ என்ன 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 பாஸ் பண்ண?
அது நூற்றி அறுபத்தி ரெண்டு கிட்டே என்ன எடுத்தது.
அப்ப நீங்க கொண்டாட இல்லை.
நாங்கள் ஒன்று என்னத்துக்கு கொண்டாடுவேன்? அது எங்கே இருக்கிற கஷ்டத்துக்கு பிறகு என்னத்துக்கு கொண்டாடுவேன்?
கோதாரி விழுந்தது இன்றைக்கு எங்க போய் முடிய போ? ஏன் நான் ஒரு கதை ஒன்று சொல்லிட்டேன்.
அப்போலேருந்து இப்போ வரைக்கும் கதை சொல்கிறேன் கதை சொல்கிறேன் போகிறோம். அப்போ என்னால் இருக்கையில் அது நான் போட்டு வாரேன், எனக்கு இங்கே நிற்க எனக்கு தெரிய சுத்து, நான் போகிறேன்டா.
ஆ சரி
அப்போ போ விடு. என்ன
போட்டான். ஐயோ இவங்களை நான் சொல்ற கொண்டு வந்து பார்த்து
அரே அரே உன்னை அப்பப்போ நான் சொன்னான்டா சரியா, அந்த இந்த அந்த இடத்துக்குள்ள போய் பொம்பளை பார்க்காத, அந்த பொம்பளை தேவையில்லையாண்டு. அதுகளே படிக்காத ஒரு கேடுகிட்ட கூட்டங்கள். தாய் கொஞ்சம் படிக்கிறான் படிச்சிருந்தா தானடா அதுவும் பிள்ளைய கொஞ்சம் ஆர்வமா இருந்து படிக்கிறதுக்கு, தாய் வீட்டுல இருந்து சொல்லி கொடுக்கறதுக்கு. எங்க கதையை கேட்டியா வேணாமடப்பா அந்த பொம்பளை வேணாம் வேணாம்னு சொல்ல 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 போய் அதுக்குள்ள மாட்டேன். நீ ஒரு ஒரு அடே சொந்தத்துக்கு சொல்றாங்கடாப்பா, அது வேணாமன்ற கேட்டீங்களே? இல்லை, நாங்கள் அதுக்கு தான் போவேன், நான் அங்கே எனக்கு சரி இங்கே இந்த பக்கத்துக்குள்ள இந்த காணியை வேண்டாதேன்னு சொன்னேன். இங்கே இருக்கிறதுகள் சரியில்லை, அங்கால இருக்கிற அந்த இதுகள்லாம் சரியில்லை, அந்த அந்த பக்கம் இருக்கிறதுகளே சரியில்லை, அதுகளே கொஞ்சம் படிக்காத இடம், அது கொஞ்சம் ஒரு ஒதுக்குப்புறமான இடம்னு சொன்னேன். அந்த இடத்துக்குள்ள போய் இல்லை அங்கே தான் வீடு கட்ட போகிறேன், அங்கே தான் காணியை வேண்ட போகிறேன்னு போய் கிடந்தேன். எப்பயாவது எங்களை சொல்ல கேட்குறீங்களாடாப்பா நீங்கள்? ஓட்டுக்கார சரி பள்ளிக்கூடத்துக்கு போ, பள்ளிக்கூடம் இந்த பள்ளிக்கூடத்தில் சேர்க்காத, சரி அந்த கிளாஸில் கொண்டு போய் விடாத, இந்த குடத்துக்கு கொண்டு போகலன்னு சொன்னேன், கேட்டீங்களா? இல்லை. அதுகள் வேற அந்த நீ கட்டின அந்த பட்டேர ஐயோ அதுகள் எந்த நேரம் பார்த்தாலும் சண்டையும் கச்சிரும். அதே மாதிரி தான் உண்ட பிள்ளையும் பிறப்பு. எங்களுக்கு சொல்லுகளை கேட்குறீங்களாடா பாரு, அந்த காணியை வேண்டாம் சரி இந்த மூட்டை வைக்க எடுக்க போறேன்னு, ஆனால் இப்போ எடுக்க ஆனால் பிறகு சொல்லுங்க இல்லைன்னு அவசரப்பட்டு எடுத்தேன். பிறகு லீசிங்கு கொண்டு ஓடி திரியில இப்போ அதை கட்டணும் இதை கட்டணும்ண்டு அதுக்கு போகிறவங்க பார்த்தா வந்து நிற்ப வீட்டில் பிள்ளைக்கு டியூஷன் காசு கட்டணும் தாங்க நான் பிறகுதான்.
சொல்றதில் கேட்டு இது நடந்திருந்தா தானே இப்போ உண்டைக்கு ஒரு நல்ல மாதிரி அது வந்திருப்ப. இது சொல்ல கேட்டியா நீ? இந்த போறோன்னு போண்ட போய் அப்படியே அங்கே மாஞ்சி விழுந்து இன்றைக்கு பிள்ளையோட கதையும் சரி உண்ட கதையும் சரி. உன்னால நாங்கள் எங்களை ஊருக்கு தலை காட்டலாம இருக்குது.
என்ன கொடுமையாப்பா, சொந்த பந்தம் வந்து பார்த்தா அவ்வளோ விஷமாக்குறாங்க. இப்ப அது முடிஞ்சுதே நீங்க.
அலிவர் அலிவர் முஞ்சிதான் நான் இப்போ கடைக்கு போனேன் சாமான் வேண்டுவோமாண்டு சரி என்று வந்து எனக்கு மனம் பொறுக்கு இல்லை. புள்ள எப்படியா போட்டு கொண்டு போய் கொண்டு போய் திணிஞ்ச நீ நீ புள்ளைய பாஸ் பண்ணாம விட்டுட்டு அதைத்தான் எனக்கு இன்னைக்கு கவலையா இருக்கு. எனக்கு இங்க கவலை.
அந்த நிறம் மாறின நரி என்ற ஒரு கதை தெரியும் தானே? ஒரு நரி ஒன்று ஒரு நீல தொட்டிக்கு விழுந்து போச்சான். தெரியும், விழுந்தோடனே அது நீளமா வந்துட்டுது. அந்த நரி காட்டுக்க போச்சுதான்.
ம்
போயிட்டு சொல்லிச்சுதான், நான் தான் கடவுளால் அனுப்பப்பட்ட அரசன், இனிமே நான் தான் பெரியாள், நீங்கள் எல்லாம் நான் சொல்றதான் கேட்கணும்னு சொல்லிச்சுதான்.
ம் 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 ஆ
எது? அந்த நிறம் மாறின நரி. அது முதலாவதா சொல்லிச்சுதான், இங்கே இருக்கிற நரிகள் எல்லாத்தையும் காட்டின் எல்லைப்புறத்துக்கு அனுப்பி போடணும். நரிகள் எல்லாத்தையும் காட்டின் ஏனெண்டா அப்படி அனுப்பினாத்தான் இந்த நரி இது நரி இல்லைன்றது அதுகளுக்கு தெரிய வராது.
காட்டுறே இல்லை போகிறது என்னதுக்கு? ஆ தெரிய வராதா?
அந்த நரிகள் இருந்தா இது நரி என்றது தெரிய வந்துடும். அந்த நரிகள் ஒரு முடிவெடுத்துச்சுதான், இது நரிதான் எங்கேயோ பெயிண்ட் அடிச்சு போட்டு வந்து எங்களையோ மாத்த பாக்குது, ஏதாவது செய்வோம் உண்டு.
ம்
அதுகள் ஒரு முடிவெடுத்துச்சுதான். சரி, என்ன முடிவென்றால் பௌர்ணமிக்கு நாங்கள் ஒரு இசைக்கச்சேரி வைப்போம் உண்டு.
ம் ம்
அது நாட்டுக்குள்ள இவர் இருக்கிற அரண்மனைக்கு பக்கத்துல இசைக்கட்சி வெப்பம் உண்டு. அப்ப அதுகளுக்கு அதுகள் இந்த இசைக்கச்சேரி வைக்கிறதுக்கு எந்த பெர்மிஷனும் எங்கேயும் எடுக்கிறது இல்லை. பௌர்ணமி என்றால் அதுகள் இசைக்கச்சேரி வைக்கும் என்று எல்லாருக்கும் ஊருக்கே தெரியும். சரி, அண்டும் பௌர்ணமி இந்த நெறியெல்லாம் அரண்மனைக்கு பக்கத்துல வந்து இசைக்கச்சேரியை வச்சிச்சுது.
ம் ம்
இந்த இசைக்கச்சேரியில பழக்கப்பட்ட இந்த நிறம் மாறின நெறியும் என்ன செய்து விட்டது?
பாட்டு படிச்சு ம் ம்
பாட்டை படிச்சு விட்டது. படிச்சதுதான் தாமதம். மெய்ப்பாதுகாவலனாகவும் விசுவாசமான அமைச்சராகவும் பிரதம மந்திரியாக இருந்த சிங்கமும் புலியும் ஒரே பாய்ச்சல் ஒரே அடி. அதே மாதிரி இப்படித்தான் நிறம் மாறின நரியெல்லாம் நிறம் மாறாத நெறிகளுக்கு வகுப்படுக்கும். இது கால கொடுமை. அதுல போய் சொன்னியே பார், இதுக்குள்ள மனுஷியை நான் கல்யாணம் கட்டினதுதான் இந்த புள்ள பாஸ் பண்ணல, இதுல வீடு கட்டினேன்னு சொன்னா பார், அங்க இருக்கிற நீ சொந்தம் பண்றதுல.
அடே அடே அந்தந்த இடங்களை பொறுத்து இருக்கிற இடத்தை பொறுத்து அந்த அதன் ஒரு பாட்டு உண்டு இருக்கிறா. பரமசிவன் கழுத்துலேருந்து பாம்பு கிட்ட சௌக்கியமாண்டு இது யாரும் இருக்கிற இடத்துல இருந்து கொண்டா தான் எல்லாரும் சௌக்கியம். நீ ஒரு இருக்க வேண்டிய இடத்துல இருந்திருந்தா எல்லாம் சரியா இருந்துச்சு. சொன்னாங்க அந்த இடத்துல போய் காணிய வேண்டாத, அதுக்கு வேண்டாத, காணிய பூமியா வேண்டாத, வீடு கட்டாதேன்னு சொல்ல சொல்ல கேட்டியா கேட்கல.
அப்ப நல்லூர
சரி அந்த புள்ளைய பார்த்துட்டு சரி என்னோட அந்த புள்ள சரியில்லைடாப்பா வேணாமடாப்பா வேற புள்ளைய பார்க்கலாமடாப்பான்னா இல்லை இல்லை எனக்கு அதுதான் வேணும்னு போய் கட்டினேன். போய் விழுந்த அது இன்னும் சிலங்கள் ஒன்றும் சரி வராது, ஒன்றும் படிப்பறிவு இல்லாததுகள் அதுகள்.
அது எனக்குள்ள போயிருந்தேன். என்ன நடந்தது? ஒன்றும் இல்லை. சரி, சொந்த வந்தாங்க நாங்கள் இருக்க எங்கிட்டே வந்து அன்னைக்கு ஒரு இல்லை, இல்லாட்டி வந்து புள்ளையில போ புள்ள வந்து இங்கே விளையாடட்டு முண்டு விடுவியா? இல்லை, எல்லாம் உண்ட மனுஷர பிள்ளையில பக்கமே அனுப்பி விடுவேன். இன்றைக்கு என்ன நிலைமை? அது அந்த மொக்கு கூட்டம் மாதிரியே வந்திருக்குது. உன்னை மாதிரி மொக்காவே வந்திருக்கு. ஒன்று தோசிச்சு தோசிச்சு ஒரு முடிவு எடுக்க தெரியாத மோட்டு புள்ள மோட்டு அப்பண்ட புள்ளியாவே வந்திருக்கு. என்ன செய்யறேன்னு எனக்கு தெரியாம இருக்குதாப்பா. மற்றவங்க வந்து கேட்க போறாங்கடாப்பா. மற்ற ஜீவங்கள் நம் சித்த பங்காரம் பெரிய பங்காரம் எல்லாம் வந்து கேட்க போறான். என்னடாப்பா உண்ட அமீர பிள்ளை என்ன மாதிரி இருக்குது, அவன் இப்படியே உள்ள பாஸ் பண்ணிட்டா இதை கேட்க எனக்கு என்ன சொல்றேன்னு தெரியாம இருக்கு.
இது பிள்ளை அவனுக்கு ஒரு நூறு மார்க்ஸ் எடுத்துக்கான், நூற்றி அஞ்சு மார்க்ஸ் எடுத்திருக்கிறான்.
ம்
என்ன கட் அவுட்டுக்குள்ள வரையில நூற்றி அஞ்சு மார்க்ஸ் எடுத்தவன் தான். என்ன செய்யறது இதுக்கு? நான் படிப்பிக்கிற கடமைக்கு நான் அவனை ஏற்றி இறக்கத்தானே வேணும்.
சரி, படிப்பிக்கிற கடமைக்கு விட்டுருக்க வேண்டியானே. உன்ன மாதிரி தான் மனுஷி மாதிரி தான் பிள்ளையும் படிக்காதான் விட்டுருக்க வேண்டியானே. அதை தண்டை பாட்டுக்கு ஏதோ தான் தான் ஏதோ பவுனா வச்சிருக்கிறேன்ன்ற மாதிரி கொண்டு கொண்டு திரிஞ்சனி. எப்பயாவது அந்த பள்ளிக்கூடத்தை சேர்க்காடாப்பா, அது சரியில்லைடாப்பான்னு சொன்னேன், கேட்டியா? இல்லை, அங்கதான் போவோம்ட்டு அங்கதான் கொண்டு போய் சேர்த்த, அதுதான் பெரிய படிப்பண்ட மாதிரி.
சரி, இப்ப நல்லூரடியில் இருக்கிற பொடிகள் எல்லாம் காலேஜ் பாஸ் பண்ணிருக்கணுமே, எல்லா பொடியும் ஊரு ஊரண்டு பார்த்தா.
நீ போய் பார்த்தனியா? நீ போய் பார்த்தனியா பாஸ் பண்ண இல்லையாண்டது?
சரி, ஸ்கூல் நல்லதுன்னு சொன்னா அந்த யாழ்ப்பாணத்துல இருக்கிற சிட்டி பாடசாலையெல்லாம் முழு பொடியிலும் இருநூறு மார்க்ஸ் எடுத்திருக்கோம்.
நீ போய் பார்த்தனியா? நீ போய் பார்த்தனியா? நீ போய் அந்த பிள்ளைய பாஸ் பண்ண இல்லையாண்டது?
எல்லாத்திலும் கொஞ்சம் மட்டும் மட்டும் தானே இந்த பேப்பர் பார்த்தனா தானே நான்.
ம் சொல்றத கேட்குறேன்.
இது என்ன இது கொடுமை,
ஏதோ தாங்க எடுத்த முடிவு மாதிரி தான் ஏதோ பெரிய ஆள் மாதிரி போகிற. எனக்கே இந்த வீட்டு பக்கம் வரக்கூடாத மாதிரி இருக்கிறாப்பா. எனக்கு எனக்கு நிற்கவே எனக்கு கால் ஊசுதோ. ஒருத்தன் என்ன என்ன கதைக்க போறாங்கன்னு தெரியாம இருக்கு. இனி போய் மனுஷி வீட்டை கேட்க போறான்றாப்பா, என்னத்தை சொல்றேன்னு தெரியாம இருக்கு. இந்த எதா இவங்களோட இனிமைப்பட்டு இந்த சொந்தம் விட்டுருவாங்க, இது தேவையில்லையாண்டது.
இது என்னடாப்பா சொந்தம் கொண்டு வாரான் அண்ணன் ரெண்டு வாரான், பிள்ளை பாஸ் பண்ணாததுக்கும் எனக்கு ஒரு ஒரு பொடி பாஸ் பண்ண இல்லைண்டா, பிள்ளை பாஸ் பண்ணல, அந்த பிள்ளை நல்லா பாருடாப்பா, நல்ல காண்டாண்டில் சொல்லணும். இதை விட்டுட்டு மனுஷி சரியில்லை, ஊர் சரியில்லை, இவனெல்லாம் சொந்தம், இவனெல்லாம் அண்ணன் ரெண்டு வச்சுக்கொண்டு சப்போ நல்ல ஆழம் வீட்டு ஒருத்தரும் இல்லை.
கதை நேரம், கதை நேரம். கதை இது கதை எங்க ஊரு கதை, அப்ப நத்த பட்டன் பாட்டி சொல்லி வந்த கதை. கதை இது கதை எங்க ஊரு கதை, அப்ப நத்த பட்டன் பாட்டி சொல்லி வந்த கதை. பாட்டி சுட்ட வடையில ஆரம்பிச்ச கதை இப்ப பல்லு போய் சொல்லு போய் கண்ணம் ரெண்டு முள்ள போய் தாக கிடந்தாலும் நாங்க கேட்போமல்ல கதை கதை கதை.
கதை. ஊர்க்கதை, உறவு கதை, நாய் கதை, நரி கதை, தெய்வ கதை, தேச கதை, பேய் கதை, பெருமாள் கதை, ஒட்டி உறவாடி நாங்கள் ஊட்டி வந்த கதை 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 கதை, ஒட்டி உறவாடி நாங்கள் ஊட்டி வந்த கதை. எங்க பாரம்பரியங்களை பக்குவம் அப்பணி காத்து சந்ததிகள் தோறும் நாங்கள் காத்து வந்த கதை சொல்ல போறோம், நல்ல கதை சொல்ல போறோம். டான் தொலைக்காட்சியில் கதைக்கு ஒரு பஞ்சம் இல்ல. கதை சொல்ல போறோம், நாங்க கதை சொல்ல போறோம். டான் தொலைக்காட்சியில் கதைக்கு ஒரு பஞ்சம் இல்ல. கதை நேரம், கதை நேரம்.